ஹாய் ஆல், வீட்டில் இருக்கிற பொடியை வச்சு சூப்பரான பாவக்காய் குழம்பு எப்படி செய்யலான்னு பார்க்கலாமா? அதுக்கு ஒரு கிண்ணத்தில் தண்ணி உப்பு சேர்த்து ஸ்லைஸ் ஸ்லைஸாக நறுக்கின பாவக்காவை ஊற வச்சு பிழிஞ்சு எடுத்துக்கோங்க. அடுத்து ஒரு சூடான கடாயில் கொஞ்சம் எண்ணெய், அதில் வந்து நம்ம நறுக்கி வச்ச பாவக்காய் இருக்குல்ல, அதை வரிசையாக அடுக்கி ரெண்டு பக்கமும் கொஞ்சம் மொறு மொறுன்னு வர்ற மாதிரி நல்லா பரட்டி எடுத்துக்கோங்க. நல்லா பரட்டி தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் ஒரு கடாயில் கொஞ்சம் எண்ணெய், கடுகு, உளுந்தம்பருப்பு, வெந்தயம், கருவேப்பிலை, சின்ன வெங்காயம், பூண்டு, காஞ்ச மிளகாய், பெருங்காயம் சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. அது நல்லா வதங்கின பிறகு மஞ்சத்தூள், மல்லித்தூள், மிளகாய்த்தூள், கொஞ்சம் மிளகுத்தூள் சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. நல்லா வதங்கின பிறகு கொஞ்சம் பழுத்த தக்காளி போட்டு நல்லா வதக்கி மேஷ் ஆகிற மாதிரி வதக்கிட்டு அதில் கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கோங்க. நல்லா தண்ணி ஊற்றி நல்லா மசிச்சு விட்டுக்கோங்க. அதில் நம்ம வறுத்த பாவக்காய் போட்டு நல்லா கிளறிட்டு ஒரு எலுமிச்சைப்பழம் சைஸ் புளியை எடுத்து நல்லா கரைச்சி எடுத்து அந்த கரைசலை வந்து குழம்புல போட்டு கொஞ்சம் உப்பு சேர்த்து நல்லா கிளறி கொதிக்க விட்டோம்னா இப்படி எண்ணெய் பிரிஞ்சு வரும். அப்போ இந்த பாவக்காய் குழம்பு ரெடி ஆயிடுச்சு. இந்த மாதிரி டேஸ்டியான ஈஸியான ரெசிபிக்கு மறக்காமல் ஃபாலோ பண்ணுங்கள். Thank you.